நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மாதம் 7வது மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 1. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை இந்த 30 நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், 2 மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு 100 ரூபா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து, ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து, தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 30 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி முருகக்கடவுள் அகோர வீரபத்திரர். மண்ணு பெண்ணு பொண்ணு மாலை மாளிகை வண்டி வாகனங்களுக்கு அதிபதியான ஒரு ராசி விருச்சிக ராசி. யாரையும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்களையும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் யாரையாவது நம்பிட்டீங்கன்னா உயிரை கூட கொடுப்பீங்க. அந்த மாதிரியான தருணம் உடைய ராசி விருச்சிக ராசி. அழகாக இருப்பீங்க, அறிவாக இருப்பீங்க, வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழணும்னு சொல்லக்கூடிய தருணங்கள் உண்டாகும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகளில் பிரகாசமாகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இருக்கும். காவல்துறையில் நிறைய ராசி இருக்கிறது எல்லாமே விருச்சிக ராசி தான். ஏன்னா ரத்த சூடு, அந்த பவரு, அந்த வெறி விருச்சிக ராசி தான். இராணுவத்தில் பெண்கள் பணிபுரிகிறதும் காவல்துறையில் பெண்கள் பணிபுரிகிறதும் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. தன்னையே மெய் செலுத்து மறந்துடுவாங்க. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய ஒரு ராசி. உங்களுக்கும் 2025லேருந்து ஒரு 5 வருஷம் நஷ்டம்தான், கஷ்டம்தான். பலவிதமான அவமானங்களையும் அவப்பேர்களையும் சந்திச்சவங்க தான் நீங்கள். விருச்சிக ராசி குழந்தைங்க படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் திண்டாடுறீங்க.
படித்ததுக்கு உண்டான படிப்பு வேலை கிடைக்காம பிடிச்ச வேலை கிடைச்சா போதும் சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். இருந்திருந்தாலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு யோகம்தான். குரு பகவான் 8வது வீட்டில் இருக்கார். அற்புதமான ஒரு நேரங்காலங்கள் வருது. நீங்கள் தான் வடபழனி முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போகணும். வேலைக்கிழமையில போகலாம், செவ்வாய்க்கிழமையில போகலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதம் 11 30 நாளும் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்தே மாறும். முடிஞ்சவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாசலில் இருக்க வேண்டிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை வேண்டிட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்தே மாறும். போதும் நீங்கள் கஷ்டப்பட்டது, போதும் உங்கள் அவமானப்பட்டது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இது விதி. ஆனால் ஆடி 30ம் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை அக்கம் பக்கம் இருக்கிற கோயிலுக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இது நான் சொல்கிறேன், பிடிச்சிக்குங்க எம்பெருமான. தெளிவான அமைப்பில் வாழ்ந்து தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு கிட்ட ஆண்டவனை தேடி ஓடுறவங்களுக்கு தான் யோகம். நிறைய பேர் ஞானத்துக்காக திரு அண்ணாமலையாரை போய் நாடுவீங்க, காடு மலங்கிட்டு அலைவீங்க, திரிவீங்க. ஞானம் கிடைக்கணும், தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு 100க்கு 100 கிடைக்கும். வடபழனி முருகன் கோவிலு கிழக்கு கோபுரம் வாசல்ல எங்கேயாவது உட்காந்துருப்பேன், ஒத்த ருத்ராட்சம் கொடுக்குறேன், உங்கள் தலையெழுத்தே மாறும். நம்பி வாங்கிட்டு போங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகங்கள் இனிமே தாங்க உங்களுக்கு. ஆடி மாதம் முடிஞ்ச உடனே தான் உங்கள் ஆசைகளோ தேவைகளோ வேலைகளோ உங்களுடைய என்ன நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நேரம் இந்த ஆடி மாதம். டைம் கிடச்சிருந்துச்சுன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. பிரம்மாண்டமான ஒரு கோவில். அந்த கடலில் நீராடிட்டு 3 சித்தர் ஜீவ சமாதியை பார்த்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னாவே மாற்றம் ஏற்பட்டுரும். முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. என்னவா ஆகணுமோ, என்ன தேவையோ, என்ன நடக்கணுமோ, என்ன உங்கள் ஆசைகளோ பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் முருகக்கடவுள். இல்லைன்னா அகோர வீரபத்திரர். ரெண்டில் யாராவது ஒருத்தரை பிடிச்சிக்குங்க, போதும். நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இதுக்கு மேலே கஷ்டப்பட்டீங்கன்னா தாங்காது. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களை ஏமாற்றவும் செய்வாங்க, நீங்களும் ஏமாற்றக்கூடிய தருணமும் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாதகம் உல்டாவா போச்சுன்னா சிறைவாசம் போகக்கூடிய தருணங்கள் வரும். உங்கள் மேலே தேவையில்லாத கேஸுங்கள் வரும். இதெல்லாம் வரக்கூடாது, இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி முருகரை வேண்டுங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சாமியை நல்லா வழிபட்டு வந்தீங்கன்னாவே எந்த குறையும் வராது. எதுலையாவது மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரி ஒரு புள்ளி விழுந்துடும்.
அந்த புள்ளி உழாத அளவுக்கு வாழ்ந்துட்டு வாங்க விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்கார பெண்கள் தான் பாவம். வீட்லேயும் கஷ்டம், ஆஃபீஸ்லேயும் கஷ்டம், எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய தருணம் உடையவங்க விருச்சிக ராசிக்கார பெண்கள். ஒரு நாள் வடபழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை போங்க, இல்லை டெய்லியும் போங்க, டைம் இருக்கிறவங்க. விருச்சிக ராசிக்கார அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு 50% பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களை நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.